நமச்சிவாய ஜெயவராகி ஜெய ஜெயவராகி உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு பக்தர்களே சனி பகவான் பக்ரம் பொதுவா இந்த சனி பயிற்சி நடந்த பிறகு எந்த ஒரு விஷயமும் அவ்வளோ சிறப்பா இல்லை மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பிரகாரம் சனிப்பெயிற்சி நடந்தது சனி பகவான் கும்பத் ராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி அடைஞ்சாங்க நிறைய பேர் சொன்னாங்க இது சனிப்பயிற்சியே கிடையாது வாக்கியப்படி நடக்கக்கூடியது தான் சனிப்பெயர்ச்சி திருநள்ளாறு சனிப்பெயர்ச்சி தான் சரியானது அப்படின்லாம் இது ஒன்றுமே ஆக்டிவேட்டே ஆகாது அப்படின்லாம் நிறைய வாக்குவாதங்கள்லாம் கூட நிறைய நடந்தது அது நமக்கு தேவையில்லை பாருங்க இந்த மா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி எப்போது சனிப்பயிற்சி நடந்ததோ சனி பகவான் எப்போது மீனராசிக்கு வந்தாரோ அந்த உட்காந்த நாளில் இருந்து அடுத்து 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 இந்த பூமி பந்து பிரபஞ்சம் முழுவதுமே கலகங்கள் நிறைய போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவு யுத்தங்கள் இது எல்லாம் அதிகமாக நடந்துக்கிட்டு இருக்குது நம்ம பார்க்குறோம் அப்போ உண்மையிலேயே இந்த சனிப்பெயர்ச்சி ஆக்டிவேட் ஆகலை சிறுணிந்த பிரகாரம் ஆக்டிவேட் ஆகலைன்னா எப்பயும் பொழுதுனாலும் இருந்திருக்கணும் இது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவர் சனி பகவான் மீனத்துக்கு வராறு ஏப்ரல் மாதம் இருபது இருபத்தி நாலு தேதி கிட்ட பாகிஸ்தான் தீவிரவாதிகள் என்ன பண்ணுறாங்க அட்டாக் பண்ணுறாங்க பெரிய யுத்த போராட்டமே நடக்குதுங்க யுத்தம் உருவாகுது சரி அது அப்படியே கொஞ்சம் அடங்குச்சு அப்படின்னாக்கா மே மாதம் இஸ்ரேலுக்கும் இப்போ பாருங்கள் ஈரானுக்கும் தேவையில்லாத போர் பதட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது அப்போ இந்த திருக்கணித பிரகாரம் நடந்த சனிப்பெயர்ச்சி இந்த சனி பகவானுடைய அசைவு இந்த நாட்டுக்கு நாட்டுக்கே இவ்வளவு மாறுதல்களை ஏற்படுத்துன்னா சாதாரண மனித வாழ்க்கையை என்ன செய்யும் அப்ப அந்த சனி பகவான் இப்போ ஜூலை மாசம் பதினாலாம் தேதி பதிமூணாம் தேதி ராத்திரி அப்படி வச்சுப்போம் நமக்கு விடுஞ்சாதான் கணக்கு அதனால பதினாலாம் தேதி உதயம் ஆகும் போது சனி பகவான் வக்ரகதி அடைகிறார் ஒரு பெருமூச்சு விட்டுக்கலாம் அப்பா ஒரு மாரத்தான்ல ஒரு பத்து கிலோமீட்டர் ஓடிட்டு போனவங்க வந்து ஒரு சேர்ல உட்காந்து பெருமூச்சு விட்டா எப்படி இருக்கும் அதை போல இந்த சனி பகவானுடைய வக்ரம் என்ன செய்ய போகுது அடுத்த அஞ்சு மாசங்கள் ஜூலை பதிமூணுன்னா ஆகஸ்ட் செப்டம்பர் ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரையிலும் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி மார்கழி பிறக்கிற வரையிலுமே கூட இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருக்க போகிறார் அப்ப நிச்சயமா தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும் சனி வக்ரமான பிசினஸ் எப்படி இருக்கும் ட்ரேடிங் எப்படி இருக்கும் ஃபண்டு ஃப்ளோ எப்படி இருக்கும் டிரான்சாக்ஷன்ஸ் எப்படி இருக்கும் மெயினா இந்த வீண்ழிகள் அல்லது அந்த தொந்தரவுகள் சனி பகவானால் வந்த கஷ்டங்கள் ஒரு போட்டி பொறாமைகள் சண்டை சச்சரவுகள் வம்பு வழக்குகள் இதெல்லாம் இப்போ புதுசாக உருவாகி இருக்கு சாமி நீங்கள் சொல்றது கரெக்டு எனக்கு இந்த ஏப்ரல் இருந்து ஒரு பெரிய நான் எதிர்பார்க்காத சில விஷயங்கள்லாம் நடந்து போச்சு மனசுக்கு இப்போ தோணுது ரொம்ப நாளாக இது நடந்துகிட்டு இருந்தது நான் எல்லாம் நம்புறதே இல்லை அலட்சியமாக இருந்தேன் நான் நம்புறதே கிடையாது இதெல்லாம் ஆனா இப்போ நான் வந்து ஒன் பை ஒன்னா நடக்கிறத பார்த்தா நான் நம்புறேன் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த சனி பகவானுடைய தாக்கம் சனி பகவான் என்னெல்லாம் போட்டு அப்படி கசக்கி புளிகிறாரு அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொருத்தரும் அனுபவிச்சிருக்கிறோம் அப்போ உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே இந்த சனி பகவான் வக்ரம் எனக்கு தெரிஞ்சு உங்க எல்லாருக்கும் ஒரு அஞ்சு மாசம் லீவ் பெரிய நல்லது நடக்கப் போகுது இந்த கஷ்டங்கள் இருந்து படிப்படியா வெளியில வரப்போறோம் எவ்வளவு சீக்கிரமா உங்களை கேட்காம இந்த கட்டம் இருள் சூழ்ந்ததோ கஷ்டம் சூழ்ந்ததோ அவ்வளவு விரைவாக அந்த கஷ்டங்களை விட்டு தப்பிச்சு வரக்கூடிய வாய்ப்புகள் தண்டனைகள்ல இருந்து தப்பிக்கலாம் அல்லது பெரிய இருந்து தப்பிக்கலாம் கண்டத்துல இருந்து தப்பிக்கலாம் இதெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா பார்த்துடலாம் அன்பார்ந்த மேஷ ராசி ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டில் சனி பகவான் பொதுவா அவங்களுக்கு வந்து தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல லாபங்கள் அதிகரிக்கும் என்ன சாமி நீங்க இப்படி சொல்றீங்க ஆனா எனக்கு லாபத்தில் இப்பதான் அடுத்தடுத்து எதுவும் கஷ்டங்கள் வரா மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா அது ஏதோ உங்க ஜாதக அமைப்பு பொதுவா பன்னெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருப்பாரேயானால் அதுவும் குறிப்பா நீங்க மேஷ லக்னமாக இருந்து மேஷ ராசியாக இருப்பீர்களே ஆனால் மேஷ ராசியோ மேஷ லக்னமோ அது உங்களுக்கு லாபஸ்தானமாக தான் இருக்கும் சனி பகவான் பன்னெண்டில் மறைவது சிறப்பு ஒரு யோகமான காலமா இருக்கும் ஆனா அந்த சனியோடி அசுப கிரகங்கள் ராகு சூழ்ந்திருந்த போது பலவிதமான ஏமாற்றங்கள் ஏற்பட்டிருக்கும் எதிர்பாராத ஏமாற்றங்கள் நல்லா பிசினஸ் போகும் எல்லாமே சிறப்பாக இருக்கும் ஸ்பீடா இருப்பீங்க பிஸியாக இருப்பீங்க டைட்டா ஒர்க் போகும் ஆனால் ப்ராஃபிட் கிடைக்காது லாபங்கிறத நீங்க எடுக்க முடியாது அனுபவிக்க முடியாம இருந்திருக்கும் அப்படி இல்லைன்னா அப்படி இல்லைன்னா ஏதேனும் ஒரு சில ஏமாற்றங்கள் பணம் கொடுத்து ஏமாறு இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறுறது அப்படின்னா பிசினஸ் நல்ல முறையில் செய்த கூட சேல்ஸ் ஆகாம இருக்கிறது சம்திங் பணங்காசு பெனிஃபிட்டாக கொஞ்சம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி ஏமாறுவது இந்த மாதிரியெல்லாம் இந்த சனிராகு தொடர்பு வந்த சமயத்துல எதிரிகளால் வந்த தொந்தரவுகள் புதிய எதிரிகள் உருவாவது அப்போ அந்த விரயம் என்பது எப்போ உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிருக்கும்னா மே மாதம் முழுவதுமே உங்களுக்கு அந்த விரயங்கள் ஆக்டிவேட் ஆகிருக்கும் இதுதான் மேஷராசி என்பவர்களுக்கு நிறைய பாதிப்படைஞ்ச காரணம் அதுதான் பெரிய பெரிய பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க மாசத்துக்கு ஒரு ஒரு பெரிய அளவில் டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க மாதத்துக்கே கூட ஒரு ஐம்பது கோடி அறுபது கோடி டிரான்சாக்சன் பண்ணக்கூடியவங்க நூறு கோடி டிரான்சாக்சன் பண்ணக்கூடியவங்க அதே போல் சிறு சிறு நிறுவனங்கள் தொழில் நிறுவனங்கள் கம்பெனிகள் ஃபேக்டரிகள் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்களுக்கு கூட இந்த மே மாசம் வரையிலுமே கூட அவங்களுக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்திருக்கும் ஒரு சேலஞ்சாக இருந்திருக்கும் எப்படிடா நம்ம இதை கொண்டு போறது ஏன்னா ஒரு பக்கம் ஏன்ற சனியுடைய தாக்கம் மேஷராசி என்பர்களே உலகம் முழுவதும் வாழக்கூடிய மேஷராசி என்பர்களே உங்களுக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய கஷ்டம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க என்ன கவலையா இருக்கு எனக்கு கஷ்டமா இருக்கு மனசுக்கு குழப்பமா இருக்கு கலகமா இருக்கு வீட்டில் ஒரே சண்டை சச்சரவா இருக்கு நல்லா போயிட்டு இருந்தது சாமி திடீர்னு ஒத்துரம் ஒருத்தரம் மூஞ்சு காமிச்சுக்கிறோம் ரெண்டு நாள் பேசாமல் இருக்கிறோம் இது மட்டும் இது மாதிரி இருந்ததே கிடையாது புதிய தொடர்புகள் எல்லாம் ஏற்படுது கனெக்ஷன் நியூ கனெக்ஷன்லாம் ஏற்படுது சாமி வீட்டில் அந்த மன வருத்தங்கள் ஒரு ஒரு விதமான குழப்பம் டிப்ரஷன்ஸ் இதெல்லாம் இப்ப புதுசா ஏற்படுதுங்க சாமி அப்ப மேஷராசி என்பர்களே முதல்ல உங்களுக்கு ஒரு கஷ்டம் இப்ப புதுசா இப்போ உங்களுக்கு ஒரு புதுசா கஷ்டம் வந்திருக்குன்னா அந்த கஷ்டம் ஏன் அது பிஸ்னஸாக இருக்கட்டும் லைஃப்பாக இருக்கட்டும் ஜாபா இருக்கட்டும் அந்த கஷ்டம் ஏன் வந்திருக்குன்னா உங்களுக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு ஏழர சனி நடக்குது இதை ஃபஸ்ட்டு பேசிக்கான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு அப்ப ஏழரை சனியுடைய தாக்கம் இருக்குமா இருக்காதா சார் அதே போல பன்னெண்டில் மறைந்த சனி பகவானுக்கு ராகுவோடைய தொடர்பு அப்ப அந்த சனியராக சேர்வாரேயானால் அது சிறையோகம்னு சொல்றாங்க அப்ப அந்த சிறையோகம் உங்க ஜாதகம் நல்ல முறையில் சிறப்பான முறையில் எல்லாருக்குமே அப்படி இருக்குமானா இருக்காது சமமான வாக்குவாதங்கள் அங்கங்க வெளியில் போற இடத்துல டீ சாப்பிடற இடத்துல சண்டை வரலாம் ரோட்ல வண்டி ஓட்டும் போது ஒரு சண்டை வரலாம் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படலாம் காலில் அடிபடலாம் காலில் ஆப்ரேஷன்ஸு பிளேட் வைக்கிறது பூரா சனி பகவானுடைய காரகத்துவம்தான் உடம்புல பிளேட் வைக்கிறாங்க இல்லையா ஸ்டீலு ஸ்க்ரூ அதெல்லாம் வைக்கிறாங்க இல்லையா இது எல்லாமே சனி பகவானுடைய தான் அப்போ ஒரு பக்கம் ஏழ்ற சனியுடைய தாக்கம் மறுபக்கம் பன்னெண்டில் ராகு சனி ராகு தொடர்புடைய தாக்கம் போராத குறிக்கு செவ்வாய் பகவான் இங்க இருந்தாருங்க எத்தனை நாளா கடகத்துல இருந்து இப்போ சிம்மத்துக்கு வந்திருக்கிறார் அஞ்சாம்பாவத்தில் செவ்வாய் அப்போது மேஷராசி அன்பர்களே இந்த ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதமாக உங்களுக்கு ஒரு படாத கஷ்டங்கள் கஷ்டங்கள் அல்லது எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னா இந்த சனி பகவானுடைய தான் கஷ்டத்துக்கு காரணம் இதை மூலம் தெரிஞ்சுக்கணும் இதை தெரிஞ்சுட்டா உங்க ஜாதகத்துல சனி எங்க இருக்காரு உங்களுக்கு என்ன பிரச்சனை உங்க பிரச்சனைக்கும் இந்த சனிக்கும் என்ன சம்பந்தம் இந்த சனி பகவான் அந்த கஷ்டத்தை எந்த வகையில உற்பத்தி பண்ணார் கிரியேட் பண்ணாரு இது எப்ப ஆகும் அதுக்கு என்ன மாதிரியா நிவர்த்தி ஆகிறதுக்கு என்ன நம்ம செய்யணும் அப்படிங்கிறத அப்பதான் நம்ம புரிஞ்சுக்கவே முடியும் அப்ப இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு ஏற்ற சனியில ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களே ஏற்கனவே பல கஷ்டங்கள் இருந்தாலுமே கூட ஓரளவுக்கு நல்லா ஆகி வந்த காலகட்டங்கள் இது அந்த ரெக்கவரியான காலகட்டங்களில் கூட உங்களுக்கு இப்போ லைவாக இருக்கக்கூடிய புதுசாக ஏற்பட்டிருக்கக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத ஒரு சில கஷ்டங்களாக இருக்கலாம் ஏமாற்றங்களாக இருக்கலாம் வாக்குவாதங்களாக இருக்கலாம் ஜாப் மெயினா ஜாப் அந்த வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஹையர் ஆபீசர்ஸோட ஒத்துழை அமையமா இருக்கிறது இல்ல கூட வேலை செய்கிறவங்க மெயினா வீண் அவமானங்கள் தலை குடிவுகள் அல்லது டிரான்சாக்ஷன் சம்பந்தப்பட்டது நம்பிக்கை இழப்பது பிள்ளைங்க அப்ப இந்த மாதிரியான கஷ்டங்கள் எல்லாம் உங்களுக்கு இருக்குமே ஆனால் சனி பகவானுடைய வக்ரகாலம் அதுக்கு நிவர்த்தியை ஏற்படுத்தும் இந்த சனி பகவானுடைய வக்ர காலம் நான் முன்னணி பதிவில் ஜென்ரல் படி பதிவில் சொன்னதைப் போல ஓபனிங்ல சொன்னதைப் போல அஞ்சு மாதங்கள் உங்களுக்கு லீவு ஐந்து மாதங்கள் உங்களுக்கு லீவு ஆகவே ஆகவே இந்த சனி பகவானுடைய வக்ரம் டிசம்பர் மாதம் வரையிலும் நீங்கள் இன்னும் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சாதிக்கலாம் அதே போல் இப்போ புதுசாக ஏற்பட்டிருக்கக்கூடிய ப்ராப்ளத்துலேருந்து நீங்கள் ரெக்கவரி ஆகலாம் சமாளிக்கலாம் வெற்றி பெறக்கூடிய காலமாக இந்த சனி பகவானுடைய வக்ரம் அமைகிறது அப்போ இந்த முறையில் நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா புரிஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நிச்சயமாக உங்களுக்கு சந்தோஷம் நிச்சயமாக இருக்கும் வியாபாரம் சிறப்பாக இருக்கும் இன்னும் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவும் அந்த கஷ்டங்கள்லாம் விலகி நன்மை உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய் வரஹி